ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த Dabang Delhi வெர்சஸ் தமிழ் தலைவாஸ் இந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான தோல்விக்கான காரணம், தமிழ் தலைவாஸ் இந்த வாரம் எத்தனை மேட்ச் விளையாட போகிறாங்க அதெல்லாம் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தமிழ் தலைவாஸ் Dabang Delhi நேற்று தான் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது மேட்ச் விளையாண்டாங்க. ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் Dabang Delhi தோத்துருந்தாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதை ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்னு நினச்சோம். தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸில் விஷால் சகல்லாம் உள்ள வந்திருந்தாரு, சந்திரன் ரஞ்சித் இருந்தார். இந்த மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா நரேந்திரன் ரெண்டு மாதம் நம்ம இந்த ரெண்டு பிளேயர்ஸும் வரவே இல்லை. சச்சினும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபார்ம் தான் போயிட்டாரு. அவரும் சரியாகவே விளையாட மாட்டார். மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் விளையாண்டாங்க பாயிண்ட்ஸில். விஷால் சகல் இன்ஜுரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் ப்ளே பண்ண வர்றாரு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி ஆனதில் மறுபடியும் வெளிலவே போயிடுவார். தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் இன்ஜுரியால் நிறைய சஃபர் ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிஸ்டேக்லாம் பண்ணல. Dabang Delhi பன்னெண்டு பாயிண்ட்டும் தமிழ் தலைவாஸ் பன்னெண்டு பாயிண்ட்டும் ஈக்குவலாக தான் விளையாண்டாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. சச்சினை பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாங்க, அவரும் பாயிண்ட் எடுக்கல. சந்திரன் ரஞ்சித்தும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாயிண்ட் தான் எடுத்தார். மோகின் ஷஃபாக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் ரெண்டுத்துலையுமே கலக்கினாரு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எட்டு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. தமிழ் தலைவாஸ் செகண்ட் ஹாஃபில் பத்து நிமிஷம் கடந்ததுக்கப்புறம் நவீன் பார்த்தீங்கன்னா ரைடிங்க்கு வருவார். அவரை டேக்கிள் பண்ண போய் தமிழ் தலைவாஸ் அவருக்கு நாலு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் மாதிரி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸும் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிடுவாங்க. லீடு பார்த்தீங்கன்னா Dabang Delhi போயிடும். இந்த மொமெண்ட்டுக்கு அப்புறம் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா லீடிங்கே எடுக்க மாட்டாங்க. பாயிண்ட் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணல. ஃபை ஃபைனலாக ஃபைனலாக ஃபுல் டைம் ஸ்கோர் என்னன்னா Dabang Delhi முப்பத்தி ரெண்டு பாயிண்ட், தமிழ் தலைவாஸ் இருபத்தொரு பாயிண்ட் தான் எடுத்தது. நம்ம தமிழ் தலைவாஸ் செகண்ட் ஹாஃப் இருபது நிமிஷத்தில் வெறும் ஒம்பதே பாயிண்ட் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இதே Dabang Delhi பார்த்தீங்கன்னா இருபது பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. தமிழ் தலைவாஸுக்குன்னு ஏழு மேட்ச் இருக்குது. இந்த ஏழு மேட்சுமே வின் பண்ணால் தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் சான்ஸே இருக்கும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை. நெக்ஸ்ட் சீசனை பற்றி யோசிக்க வேண்டியதான். தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெடியாக க்ளோப்ஸ் ஆகிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் சீசன் அஞ்சுலேருந்து ப்ளே பண்ணுறாங்க. இதில் ஒரே ஒரு தட்டி தான் செமிஃபைனல் வரைக்கும் இருக்காங்க. மித்த தடவை பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் கூட குவாலிஃபை ஆகலாம். அந்த ட்ராஃபி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்ட மாட்டேங்குது. ஆல்ரெடி குஜராத்தோட விளாண்டு ஒரு மேசிவ் வின் எடுத்திருந்தோம். அந்த வெற்றியை பார்த்தீங்கன்னா வர மேட்சஸில் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். தமிழ் தலைவாஸ் இந்த வாரத்தில் ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் ப்ளே பண்ண போகிறாங்க. என்னைக்குன்னா டிசம்பர் ஆறாம் தேதி ஃப்ரைடே அன்னைக்கு Gujarat Giants ஓட விளையாட போகிறாங்க. மோயினுக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரைடர் பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். தமிழ் தலைவாஸ் பாயிண்ட் டேபிளில் நைன்த் பிளேஸில் இருக்காங்க. பதினஞ்சு மேட்ச்சில் அஞ்சு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ஒம்பது மேட்ச் தோற்றுருக்காங்க. முப்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப் போவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் கைஸ். இது போன்ற கபடி அப்டேட் நான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.